அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 25ல் வரலாறுலேருந்து முக்கிய வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, டச்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? டச்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்ட ஆண்டு 1602. வீரபாண்டிய கட்டபொம்மனை போரில் வீழ்த்திய ஆங்கிலேய தளபதி யார்? வீரபாண்டிய கட்டபொம்மனை போரில் வீழ்த்திய ஆங்கிலேய தளபதி யார்? பானர்மேன், மேஜர் பானர்மேன். உறையூரை ஆண்ட புகழ்பெற்ற களப்பிர மன்னர் யார்? உறையூரை ஆண்ட புகழ்பெற்ற களப்பிர மன்னர் அச்சுர விக்ரந்தா. அச்சுர விக்ரந்தா. விக்ரமாதித்யன் என அழைக்கப்பட்டவர் யார்? விக்ரமாதித்யன் என அழைக்கப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். விஜயநகர பேரரசின் தலைநகரம் எது? விஜயநகர பேரரசின் தலைநகரம் ஹம்பி. மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா நூலில் எந்த மன்னரின் ஆட்சியை பற்றி குறிப்புகள் காணப்படுகிறது? மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா நூலில் எந்த மன்னரின் ஆட்சியை பற்றி குறிப்புகள் இருக்குன்னா சந்திரகுப்த மௌரியரை பற்றிய குறிப்புகள் இருக்கு. இசை தூண்கள் என்று சிறப்பிக்கப்படும் தூண்கள் எங்கு இருக்கிறது? இசை தூண்கள் என்கின்ற சிறப்பிக்கப்படும் தூண்கள் எங்கே இருக்கு அப்படின்னா விட்டலாசாமி கோயிலில் இருக்கு. விட்டலசாமி கோயிலில் இருக்கு. தற்போது பௌத்த துறவிகளின் மடங்கள் மிகுந்த மாநிலம் எது? தற்போது பௌத்த துறவிகளின் மடங்கள் மிகுந்த மாநிலம் பீகார். புத்தரின் இயற்பெயர் என்ன? புத்தரின் இயற்பெயர் கௌதமன், கௌதம புத்தர். முதலாவது கர்நாடக போர் எங்கு நடைபெற்றது? முதலாவது கர்நாடக போர் எங்கே நடந்துச்சு? எதன் மூலமாக முடிவுக்கு வந்துச்சுன்னா மெட்ராஸ் உடன்படிக்கை. ஓகேங்களா, மெட்ராஸ் உடன்படிக்கையின் மூலமாக வந்துச்சு. இரண்டாவது கர்நாடக போர் அப்படிங்கிறது பாரிஸ் உடன்படிக்கையில் முடிஞ்சிச்சு. மூன்றாவது கர்நாடக போர் பாண்டிச்சேரி உடன்படிக்கையில் நெடுஞ்சிச்சு. முதலாவது ஆங்கிலேய அந்த மைசூர் போர் அப்படிங்கிறது ஐலா ஷஃபேல் உடன்படிக்கையின் மூலம் ஸ்டாப் ஆச்சு. மூன்றாவது ஆங்கிலேய மைசூர் போர் எந்த உடன்படிக்கையுடன் தொடர்புடையது? மூன்றாவது ஆங்கிலேய மைசூர் போர் எந்த உடன்படிக்கையுடன் தொடர்புடையது அப்படின்னா ஸ்ரீரங்கம் உடன்படிக்கையோட தொடர்புடையது. ஸ்ரீரங்கம் உடன்படிக்கை. வேலையில்லா பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்புத்துறையை உருவாக்கிய தில்லி சுல்தான் யார்? ஃபெரோஷா துக்ளக்.
கர்னிலியன் என்னும் டேஷ் நிற மணி கற்களை பயன்படுத்தி சிந்துவெளி மக்கள் ஆபரணத்தை வடிவமைத்தனர். சிவப்பு நிற மணிக்கற்கள். அடுத்தது தவறாக பொருந்தியுள்ள இணையை கண்டடி. குப்த அரச வம்சத்தை ஸ்ரீகுப்தர் நிறுவனார்னு சொல்கிறாங்க. விக்ரமாதித்யா அப்படின்னு அழைக்கப்பட்டவர் முதலாம் சந்திரகுப்தர்னும், நாலந்தா பல்கலைக்கழகத்தை குமாரகுப்தர் கிரியேட் பண்ணாருன்னு, குப்த அரச வம்சத்தின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர்னு சொல்கிறாங்க. இதில் தவறாக புரிந்திருக்க ஒரு இணை அப்படின்னா விக்ரமாதித்யா முதல் சந்திரகுப்தருங்கிறது தப்பு. ஓகேங்களா? கீழ்காணும் டெல்லி சுல்தான்களில் யார் பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ருவுக்கு ஆதரவளித்தார்? கீழ்காணும் டெல்லி சுல்தான்களில் யார் பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ருவுக்கு ஆதரவு அளித்தனர் அப்படின்னா பால்பன் தான், கியாசுதீன் பால்பன். சிவாஜியின் போதகர் மற்றும் குருவாக அறியப்பட்டவர் யார்? சிவாஜியின் போதகர் மற்றும் குருவாக அறியப்பட்டவர் தாதாஜி கொண்டதேவ். தாதாஜி கொண்டதேவ். சிவாஜி செஞ்சியை எப்பொழுது கைப்பற்றினார்? சிவாஜி செஞ்சியை எப்பொழுது கைப்பற்றினார்னா 1648. 1648. கிருஷ்ணதேவராயர் விஜயநகர பேரரசின் கீழ்கண்ட எந்த மரபை சார்ந்தவர்? கிருஷ்ணதேவராயர் விஜயநகர பேரரசின் கீழ்கண்ட எந்த மரபை சார்ந்தவர்னா துளுவ மரபை சார்ந்தவர். கிருஷ்ணதேவராயர் டேஷ் உடன் நட்புடன் நல்லுறவில் இருந்தனர். கிருஷ்ணதேவராயர் போர்ச்சுகீசியர்களோட நட்புடன் நல்லுறவில் இருந்தார். காஞ்சியில் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? காஞ்சியில் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் ராஜசிம்மன். கல்சா என்னும் இராணுவ அமைப்பானது டேஷ் மதத்தை சார்ந்ததாக இருந்தது. கல்சா என்னும் இராணுவ அமைப்பானது எந்த மதத்தை சார்ந்ததாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிய மதத்தை சார்ந்ததாக இருந்தது. கீழ்காணும் போர் நிகழ்வுகளை கால வரிசையில் அமைக்கவும்ங்கிறாங்க. ஆன்சர் பாருங்க. முதல்ல முதலாம் பானிபட்டு போர், அடுத்தது கான்வா போர், அடுத்தது சௌசா போர், அதுக்கப்புறம் தான் கன்னோசி போர் கடைசியாக. சால்பை ஒப்பந்தம் எந்த போருடன் தொடர்புடையது? சால்பை ஒப்பந்தம் எந்த போருடன் தொடர்புடையதுன்னா முதல் ஆங்கிலோ மராத்தா போர். முதல் ஆங்கிலோ மராத்தா போர். ராபர்ட் கிளைவ் நிதி ஏன் உருவாக்கப்பட்டது? ராபர்ட் கிளைவ் நிதி ஏன் உருவாக்கப்பட்டது அப்படின்னா நிறுவனத்தின் ஏழை பணியாளர்களுக்கு உதவுவதற்காக கிரியேட் பண்ணாங்க. இரண்டாம் சந்திரகுப்தரின் நவரத்தினங்கள் என்னும் அவையில் இடம்பெறாதவர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தரின் நவரத்தினங்கள் என்னும் அவையில் இடம்பெறாதவர் சாணக்கியர். கீழ்கண்டவற்றுள் குப்தர்களின் ஆட்சி மொழியாக இருந்த மொழி எது? சமஸ்கிருதம். அரிகேசரி பாண்டியனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? அரிகேசரி பாண்டியனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார்னா திருஞான சம்பந்தர்.
தமிழ் பெண் கவியாகிய ஆண்டாளை வச்சு அமுக்த மல்யாதா என்னும் நூலை எழுதிய அரசர் யார்னா கிருஷ்ணதேவராயர். சீக்கியர்களின் புனித நூலான குரு கிரந்த் சாஹிப்பை தொகுத்தவர் யார்? சீக்கியர்களின் புனித நூலான குரு கிரந்த சாஹிப்பை தொகுத்தவர் யார்னா குரு அர்ஜுன் தேவ். குரு அர்ஜுன் தேவ். டேஷை பற்றி ஆலம்கிர் நாமா என்னும் நூலை முகமது காசிம் எழுதினார். டேஷை பற்றி ஆலம்கிர் நாமா என்னும் நூலை முகமது காசிம் எழுதினார் அப்படின்னா அவுரங்கசீப்பை பற்றி ஆலம்கீர் நாமா எழுதப்பட்டது முகமது காசிம் அவர்களால். இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேற ஒரு டெஸ்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.